வணக்கம். ஒருவருடைய ஆண் ஜாதகத்தில் பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் அதிபதி ஏழில் அமர்ந்து விட்டால் அந்த ஜாதகர் இளமையில் திருமணம் செய்வார். இளமையில் திருமணம் செய்வது மட்டுமல்லாமல் மனைவி வந்த பிறகுதான் அவருக்கு செல்வம், செல்வாக்கு, சொல்வாக்கு, மக்கள் மத்தியில் வந்து புகழ் கீர்த்தியெல்லாம் கிடைக்கும். அது எப்படின்னா, ஒன்பதாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய பாக்கியாதிபதி ஏழில் அமர்ந்து மனைவியை திருமணம் செய்த பிறகு மக்கள் செல்வத்தை பெற்ற பிறகு அவர் வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய உச்சத்தை தொடுவார். இப்போ உதாரணத்துக்கு வந்து துலா லக்கணமே எடுத்துங்களேன். லக்கணத்துக்கு ஒன்பதாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் மேஷத்தில் வந்து அமர்ந்து விட்டால் அந்த ஜாதகர் மனைவியை திருமணம் செய்த பிறகு அவர் வந்து உச்சத்தை தொடுவார். வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய ஏழ்மையில் பிறந்தாலும் மிகப்பெரிய உச்சத்தை தொடுவார் திருமணத்திற்கு பிறகு.